வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம்தான் இருக்குது. இந்த தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகிறாங்க. திமுக ஒரு பக்கம் இரண்டாவது முறையாக மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு இரநூறு தொகுதிகளை டார்கெட் பண்ணுறாங்க. அவங்களுடைய இலக்காக இருக்குது. அதிமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு பல்வேறு வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி வகுக்கிறாரு. அதற்கு சாத்தியமா? அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா? ஏன்னா போன முறை வந்து நான்கரை ஆண்டுகள் வந்து முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்தது வந்து எடப்பாடி பழனிசாமி நேரடியாக களத்தில் இறங்கி ஜெயிச்சு அவர் ஆட்சிக்கு வரலை. அது வேற கதை, அதை விட்டுடுவோம். அந்த பக்கம் நம்ம அதிகமாக பேச தேவையில்லை. ஆனாலும் வருகிற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஆகணும், அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதிமுக வெற்றி பெற முடியும். எப்போ முடியும் அப்படின்னா அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், கட்சியினுடைய தொண்டர்களை பலப்படுத்த வேண்டும், பிரிந்து கிடக்கக்கூடிய தொண்டர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். இப்படி ஒன்றிணைத்தாலே அதிமுகவில் கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் தானாக முன் வருவார்கள். இவங்களே போயிட்டு வாலண்டியாக வந்து அதிமுக கட்சியில் கூட்டணிக்கு வாங்கன்ட்டு அதிமுக சார்பாக யாருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோளோ எந்த விதமான எதிர்பார்ப்போ இவங்களுக்கு தேவையில்லை. இவங்க அதிமுகவை அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைத்தாலோ கட்சியினுடைய தொண்டர்களை, பிரிந்து கிடக்கக்கூடிய தொண்டர்களை, அதிருப்தியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை, பிளவுபட்டு இருக்கக்கூடிய அதிமுகவை ஒன்றிணைத்தாலே அதிமுகவுக்கு வெற்றிங்கிறது எதிர்பார்த்த அளவு கண்டிப்பாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு ஒரு முறை ஆட்சி செய்வாங்க, அதிமுக அடுத்த ஆட்சிக்கு வருவாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் வழக்கமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் கலைஞர் அவர்கள் இருந்த பொழுதும் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுதும் ஒரு ஆண்டு ஒரு முறை ஆட்சி செய்வாங்க, அடுத்த ஐந்து ஆண்டு இன்னொரு முறை ஆட்சி செய்வாங்க. அது அவர்கள் இருந்த காலகட்டத்தில், கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த காலகட்டத்தில் நடந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் திமுக தலைமை என்பது வேற, இன்னைக்கு வந்து அதிமுகனுடைய தலைமை என்பது வேற வகையில் இருக்கிறதுனால இரண்டாவது முறையும் ஆட்சியை வந்து திமுக பிடிக்குமா? அப்படி பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே இயங்கக்கூடிய அதிமுக வருகிற சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்குமா அப்படிங்கிறது ஒரு பரபரப்பு நிறைந்த அரசியல் சூழல் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களை, நீக்கியவர்களை, ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், தினகரன் கட்சி இருக்குது, அந்த கட்சி அதிமுக கூட்டணிக்குள்ள ஒற்றுமையாக இணைத்து செயல்படுவதோ, இரண்டு பேரையும் கட்சியில் இணைத்து ஒரு ஒரு மாபெரும் இயக்கத்தை, மாபெரும் தொண்டர் பலத்தை உருவாக்கி எடப்பாடி பழனிசாமி வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அதிமுகவில் மற்ற கட்சிகள் எல்லாரும் கூட்டணி வைப்பதற்கு தானாக முன் வருவார்கள். இதை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்வாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல கட்சி வலுப்படுத்துறதுலையும் ஆட்சி பிடிக்கிறதுலையும் இரண்டாவது பட்சத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த பதவியில் நம்மளை வேற எங்கேயாவது தூக்கி வெளியில் போட்டுருவாங்களோ, நமக்கு அது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறதுனால தான் கட்சி ஒன்றிணைப்பதிலேயோ ஓபிஎஸ் சசிகலாவை கட்சியில் இணைப்பதிலேயோ பல யோசனையில் தடுமாறி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுகனுடைய தொண்டர்கள் வெவ்வேறு அணிகளுக்கு வெவ்வேறு கட்சிகளுக்கு மாறி தடமாறி வழிமாறி போவதற்குள் எடப்பாடி பழனிசாமி சரியான ஒரு முடிவை எடுத்து தொண்டர்களை முதலில் பலப்படுத்த வேண்டும். பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுகனுடைய நிர்வாகிகளையும் தலைவர்களையும் ஒன்றிணைத்து செயல்பட்டால் கூட்டணி தானாக பலமாக மிகப்பெரிய அளவில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய மகன் மிதுன் அவர்களை வந்து சேலத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படியாவது தன் மகனை வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்க வச்சு, குறிப்பாக சேலம் தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு அவரை எம்எல்ஏவாக ஆக்கி ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்னு பல்வேறு மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் எப்படி வருகிற சட்டமன்ற தேர்தலை அதிமுக எதிர்கொள்ளப் போகிறது, எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் இந்த முறை வந்து பலிக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஏன்னா அதிமுகனுடைய கட்சி வந்து பிளவுபட்டு இருப்பதனால் பல கட்சிகள் அதிமுக கூட்டணி வருவதற்கு யோசிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னென்ன முடிவுகள் எடுக்கப் போகிறார், அதிமுகவுக்கு அது சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.